வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Synergy Win Kasi Ravichandran. கடந்த ரெண்டு நாட்களாக நமது பிரதமர் மிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் தான் வந்துட்டு ராஜ்ய உறவுகள் சம்பந்தமான பேச்சுவார்த்தைக்காக இரண்டு நாட்கள் டூர் ப்ரோக்ராமில் இருக்கார். அதில் குறிப்பாக அபுதாபியில் மிக பிரம்மாண்டமான இந்து கோயிலை வந்து அவர் திறந்து வைக்கிறார். அந்த தகவலை இந்த வீடியோவில் ரத்ன சுருக்கமாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அபுதாபியில் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக அல் முராக்கா பகுதியில் பல்வேறு வசதிகளுடன் சுமார் வந்துட்டு எழுநூறு கோடி ரூபாயில் இருபத்தி ஏக்கர் பரப்பளவில் முதல் இந்து கோயிலான சுவாமிநாராயண் கோயில் வந்து பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளதுங்க. இந்த கோயில் திறப்பு விழாவை ஒட்டி நேற்று காலை கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து மாலை நாலு நாற்பத்தஞ்சு மணிக்கு பட்டு வேட்டி சட்டை துண்டுடன் கோயில் வளாகத்திற்கு வந்தார். அவர் கோயில் நிர்வாகிகள் அவரை வரவேற்றனர். பின்னர் கோவிலில் வந்து ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார்கள். அதற்கு பின்னர் கோயிலை வந்து சுமார் ஒன்றரை மணி நேரம் அவர் வந்து பார்வையிட்டார். அவர் வந்து அந்த கங்கை, யமுனை உள்ளிட்ட பல்வேறு புனித நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட நீரை வந்து
अबू धाबी के his highness crown Prince भारतीय समुदाय के लिए मंदिर बनाने के लिए जगह देने का निर्णय करें। ये सवा सौ करोड़ देशवासियों का सम्मान है।
கோயிலில் உள்ள நீரில் வந்து கலந்தார். அதன் பின்னர் கோயிலில் நடைபெற்ற பஜனை மற்றும் பூஜையில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொண்டார்கள். அபுதாபியில் இந்து கோயில் திறந்ததும் அமீரகத்தின் நேரப்படி மாலை வந்து கிட்டத்தட்ட அஞ்சு முப்பத்தி ஒன்று மணி அளவில் வந்து BAPS அமைப்பு சார்பில் கட்டப்பட்டுள்ள உலகின் முன்னணி அனைத்து கோயில்களிலும் வந்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோயில் வளாகத்தில் வந்து மிக பிரம்மாண்டமாக கூட்டப்பட்ட கூட்டம் நடைபெற்றது. இதில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொண்டார்கள். அபுதாபியில் இந்து கோயில் திறக்கப்பட்டுள்ளதன் மூலமாக அமீரகத்தில் ஒரு புதிய அத்தியாயம் எழுதப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக சொல்லாங்க. அந்த மகன் சுவாமி மகாராஜனுடைய கனவு வந்து இன்று நனவாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கோயிலில் வந்துட்டு இந்த வழிபாட்டு தலமாக மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு அறிவை புகட்டும் வண்ணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். துபாய் நகரின் உலகின் உயரமான கட்டிடமான அந்த புர்ஜ் கலீஃபா அதனுடைய எதிர்கால அருங்காட்சியகத்தில் அபுதாபி ஷேக் பள்ளிவாசலுடைய வரிசையில் வந்து இந்த கோயிலும் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் இந்தியா மற்றும் அமீரகத்தை இணைக்கும் பாரம்பரிய மையமாக திகழும் அப்படிங்கிறது உறுதி. அமீரக அதிபரின் பார்வையில் வந்து நாம் அனைவரும் வந்து சகோதர சகோதரர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த அமீரக துணை அதிபர் ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் இந்தியா தொழிலாளர்களுக்கு வந்து ஆஸ்பத்திரி கட்ட இடம் ஒதுக்கி தந்துள்ளார்கள். அதற்காக இந்திய சமூகத்தினர் சார்பில் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மேலும் நாம் அனைவரும் ஒரே குடும்பத்தினர் என்ற அந்த வாசுதேவ் குடும்பம் என்ற கருப்பொருளில் நாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அந்த BAPS Hindu கோயிலின் தலைவர் அந்த பிரம்மகவி சுவாமி அவர்கள் வந்து அமீரக சகிப்புத்தன்மை மற்றும் சகவாழ்வுத்துறை மந்திரி ஷேக் நஹ்யான் பின் முபாரக் அல் நயான் ஆகியோரும் வந்து பேசியிருக்காங்க. மொத்தத்தில் ஒரு அற்புதமான ஒரு கோயில் திறப்பு விழா வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தாங்க இது.